வணக்கம் கதை தேடுபவர்களே, எங்கள் மேடைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஓ பக்கி, என்ன ஒரு அருமையான கதையை கண்டுபிடித்திருக்கிறார்.
இது முத்து மற்றும் வைரத்தின் குறும்பு.
இது இரண்டு விளையாட்டுத்தனமான நாய்க்குட்டிகளை பற்றியது. ஆரம்பிக்கலாம்.
முதலில் நாம் முத்துவை சந்திப்போம். அவன் மிகவும் குறும்புக்காரன். அவன் ஒரு சிறிய பழுப்பு நிற நாய்க்குட்டி. ஒரே விளையாட்டுதான்.
இதோ வருகிறான் வைரம், அவனது இனிய நாய்க்குட்டி நண்பன்.
வைரத்திற்கு அழகான வெள்ளை திட்டுகள் உள்ளன. அவர்கள் விளையாட விரும்புகிறார்கள். அடடா, பாருங்கள், இரவு உணவு நேரம்.
ஆனால் குறும்புக்காரன் முத்து வைரத்தின் உணவையெல்லாம் சாப்பிடுகிறான்.
ஓ முத்து, இது கொஞ்சமும் நல்லதல்ல.
வைரத்திற்கு இப்போது மிகவும் பசியாக இருக்கும். பாவம் நாய்க்குட்டி.
பார்த்தீர்களா, முத்து சும்மா விளையாட்டு காட்டுகிறான். அவனுக்கு வைரத்தை மிகவும் பிடிக்கும்.
அவன் ஒரு விளையாட்டுத்தனமான சிறிய நாய்க்கடியை கொடுக்கிறான். பார்த்தீர்களா, அவர்கள் இன்னும் சிறந்த நண்பர்களாக இருக்கிறார்கள்.
அவர்களின் சிறிய பிரச்சனைகள் அதிக நேரம் நீடிக்காது.
அடடா, முத்து அங்க என்ன பார்த்தான்?
அவன் சில காலணிகளை பார்க்கிறான். அவன் என்ன செய்வான்?
அவன் ஒரு காலணியை பிடித்து விட்டான். ஓ, அந்த குறும்புக்கார நாய்க்குட்டி
அதை எடுத்து மெல்ல விரும்புகிறான்.
முத்து ஒரு மிகவும் மிகவும் குறும்புக்கார சிறிய நாய்க்குட்டி.
ஆனால் வைரம் எப்போதும் அவனை மன்னிக்கிறான். அவர்கள் நண்பர்கள்.
அது ஒரு சிறந்த சாகசம். நாம் என்ன கற்றுக்கொண்டோம்?
நண்பர்கள் சில சமயம் முட்டாள்தனமாக இருக்கலாம், ஆனால் எப்போதும் ஒருவரையுடன் மன்னிப்பார்கள்.
அடுத்த முறை சந்திப்போம். தொடர்ந்து படியுங்கள். Bye bye.